அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. யஸ்ஸிருஹு இலகுவாக்குங்கள், வலா துவாசிருஹு சிரமப்படுத்தாதீர்கள், வபஸ்ஸிருஹு நற்செய்தி கூறுங்கள், வலா துனஃபிருஹு விரண்டோடும்படி செய்யாதீர்கள் என்கின்ற நபிமொழியை நினைவூட்டியவனாக, ஃபதக்கிர் அறிவுரை கூறுங்கள், ஃபைன்ன திக்கர் அந்த அறிவுரையானது தன்ஃபவுல் மூமினீன் மூமீன்களுக்கு பயன் தரும் என்கின்ற இறை வசனத்தை நினைவுபடுத்தியவனாக எனது ஜும்மாவுடைய முதல் உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கால சூழலில் நவீன காலகட்டத்தில் அமானித மோசடிகளும் நம்பிக்கை துரோகங்களும், ஒரு இடத்தில் நம்பிக்கையான முறையில் ஒரு பொருள் ஒப்படைக்கப்பட்டால் அதில் மோசடி என்று அமானிதங்களெல்லாம் சர்வ சாதாரணமாக பால்படுத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருடைய தோழரின் ஒருவராகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இந்த கொள்கையை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் சொல்லில் அடங்காத பல துன்பங்களையும் துயரங்களையும் சந்திக்கக்கூடிய நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு நபி தோழராகவும் அஸ்ஸரத்துல் முபஸ்ஸரா சொர்க்கத்திற்கென நன்மாராயம் சூட்டப்பட்ட தோழர்களின் ஒருவராகவும் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் என்கின்ற பயணத்தை மேற்கொண்ட தோழர்களின் ஒருவராகவும் அதையெல்லாம் கடந்து அல்லாஹுடைய தூதர் தன் நாவினால் ஹமியோ ஹாதிய உம்மா, இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் என்று நபிகளாருடைய பொற் நாவுகளால் சொல்லப்பட்ட ஒரு நபி தோழருடைய வரலாற்று செய்தியை தான் இன்றைக்கு நாம் அறிய இருக்கின்றோம். இந்த நபி தோழருடைய வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்வதன் மூலமாக அமானிதம் நம்பிக்கை என்கின்ற விஷயத்தில் நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை நம்மை நாமே பரிசோதனை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு. நஜிரான் நாட்டிலிருந்து இரண்டு கிறிஸ்தவர்கள் அல்லாஹுடைய தூதரை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். நபிகளாரை சந்திப்பதற்கான காரணம் அல்லாஹுவின் தூதர் அவர்களோடு முபாகலாம் சாப பிரார்த்தனை கேட்பதற்காக வேண்டி வருகின்றார்கள். எப்பேற்பட்ட சாப பிரார்த்தனை என்றால், நாங்கள் ஹக்கில் சத்தியத்தில் இருக்கின்றோம், முகம்மது ஆகிய நீங்கள் பாத்தில் அசத்தியத்தில் இருக்கின்றீர்கள் என்றால் முகம்மது ஆகிய உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும். ஒருவேளை முகம்மது ஆகிய நீங்கள் ஹக்கில் சத்தியத்தில் இருந்து நாங்கள் பாத்தில் அசத்தியத்தில் இருக்கிறோம் என்றால் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தார் மீதும் அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் என்கின்ற சாப பிரார்த்தனை கேட்பதற்காக வேண்டி இரண்டு கிறிஸ்தவர்கள் நஜிரான் நாட்டிலிருந்து நபிகள் நாயகத்தை சந்திப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள்.
இந்த இரண்டு பேரிலும் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கின்றார்கள். ஒருவேளை முகம்மது அவர்கள் சத்தியத்தில் இருந்து நாம் அசத்தியத்தில் இருந்து விட்டோம் என்றால் நம் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் அல்லாஹுடைய சாபம் இறங்கிவிடும் என்று இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் பேசிவிட்டு மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்துவிட்டு, உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், உங்களில் இருக்கக்கூடிய ஒருவரை நீங்கள் எங்களோடு அனுப்ப வேண்டும். அப்படி நீங்கள் அனுப்பக்கூடிய நபர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்றால் ஹக்கன் அமீனன், நம்பிக்கையாளரை தான் உங்களில் ஒருவரை எங்களோடு நீங்கள் அனுப்ப வேண்டும், நம்பிக்கையாளரை தவிர வேறு யாரையும் எங்களோடு அனுப்பக்கூடாது என்று அந்த இரண்டு கிறிஸ்தவர்களும் கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களை சுற்றி எத்தனையோ சகாபாக்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். பெரும் பெரும் சகாபாக்கள், அல்லாஹுவின் தூதருடைய உற்ற நண்பர் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை, உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை, உஸ்மான் ரலியல்லாஹு அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சபை, இப்படி பல பெரும் பெரும் சகாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சபையிலே பல நபி தோழர்கள் தாங்கள் இருக்கிறோம் என்பதை அல்லாஹுவின் தூதரிடத்தை காட்டிக் கொள்கிறார்கள். நாங்களும் இந்த சபையில் இருக்கின்றோம், நாங்களும் இந்த சபையில் இருக்கிறோம் என்று தங்கள் இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போது அல்லாஹுடைய தூதர்கள் அனுப்பக்கூடிய அந்த நபர் ஹக்கன் அமீனன், நம்பிக்கையாளரை தான் அல்லாஹுடைய தூதர் ஒருவரோடு அனுப்ப போகின்றார்கள். அப்படிப்பட்ட நம்பிக்கையாளராக நான் இருக்க வேண்டும் என்று பல நபி தோழருக்கு மத்தியிலே ஆசை. அதற்காக வேண்டி அந்த சபையிலே நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்று தங்களின் இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த சபையில்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு நபி தோழருடைய பெயரை குறிப்பிட்டு, கும் அபு உபைதா இப்னு ஜர்ராவே, அபு உபைதா இப்னு ஜர்ராவே, நீங்கள் எழுந்திருங்கள். இன்ன லிக்குல்லி உம்மத்தன் அமீனன், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு நம்பிக்கையாளர் இருந்தார். லூத்துடைய சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கையாளர் இருந்தார், மூசாவுடைய சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கையாளர் இருந்தார், ஈசாவுடைய சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கையாளர் இருந்தார். முஹம்மது ஆகிய என் சமுதாயத்திற்கு ஹமியோ ஹாதி உம்மா, இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் இதோ அபூ உபைதா இப்னு ஜர்ரா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகின்றார்கள். நம்பிக்கையாளர் என்றால் ஊருக்கு நம்பிக்கையாளர் கிடையாது, ஒரு குடும்பத்திற்கு நம்பிக்கையாளர் கிடையாது, ஒரு ஜமாத்திற்கு நம்பிக்கையாளர் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்திற்கு, இந்த உம்மத்திற்கு கியாமத் நாள் ஏற்படுகின்ற வரையும் இந்த உம்மத்திற்கான நம்பிக்கையாளராக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்திய ஒரு தோழர் தான் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள். ஒரு போர்க்களத்திற்கு முன்னூறு நபர் படை வீரர்களுக்கு படை தளபதியாக அல்லாஹுடைய தூதர்கள் ஒருவரை நியமனம் செய்கின்றார்கள். கடல் வழியாக பயணம் செய்யக்கூடிய ஒரு பாதை, நீண்ட தூரம் ஒரு பயணம் செய்யக்கூடிய ஒரு பாதை. அப்படிப்பட்ட அந்த பயணத்திற்கு அந்த முன்னூறு நபருக்கான படை தளபதியாக அல்லாஹுடைய தூதர்கள் நியமனம் செய்யக்கூடிய ஒரு நபி தோழர் இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள் தான்.
படை தளபதி என்றால் அந்த படைக்கான தளபதி மாத்திரம் கிடையாது, அந்த முன்னூறு நபருக்கான பொறுப்பாளி அபூ உபைதா தான். அவர்களுக்கு பசி எடுத்தாலும் அபூ உபைதா தான், அவர்களுக்கு கவலை ஏற்பட்டாலும் அபூ உபைதா தான். அவருடைய போகக்கூடிய பாதையிலே எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் என்ன இன்னல்கள் ஏற்பட்டாலும் அதற்கான பொறுப்பாளி அபூ உபைதா தான். அப்படி பயணம் செய்யக்கூடிய இந்த பாதையிலே நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். பயணம் செய்யக்கூடிய பாதையிலே அந்த தோழர்களுக்கு மத்தியிலே கடுமையான பசி ஏற்படுகிறது. அந்த முன்னூறு நபர்களிடம் இருக்கக்கூடிய உணவை அபூ உபைதா அவர்கள் வாங்கி கொண்டு அந்த முன்னூறு நபர்களுக்கான உணவையும் ஒன்று சேர்த்து சிறு சிறிதாக பங்கிட்டு கொடுக்கின்றார்கள். ஒரு கட்டத்திலே தான் வைத்திருந்த ஒட்டுமொத்த பேர்ச்சம்பளம் தீரக்கூடிய வகையிலே ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பளம் தான் அவர்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஜாபீர் அலிலான் சொல்லக்கூடிய நேரத்திலே ஜாபீரிடத்திலே கேட்கிறார்கள், ஜாபீரே, ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பளம் எப்படி உங்கள் பசியை போர்க்கும்? அதற்கு ஜாபீர் அலிலான் சொல்வார்கள், ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பளம், அந்த பேரிச்சம்பளம் இல்லாத போதுதான் அதன் அருமையை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். நாங்கள் பயணம் செய்யக்கூடிய பாதை என்பது கடல் வழியான பயணம். அப்படிப்பட்ட அந்த கடல் வழியான பயணத்திலே கருவேல மரங்கள் நிறைந்திருக்கும். எங்களுக்கு உணவெல்லாம் தீர்ந்துவிடும். ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பளம், அந்த ஒரு பேரிச்சம்பளம் தீர்ந்து கொள்ளக்கூடிய நேரத்திலே அந்த கருவேல மரத்தை இலைகளை எடுத்து நாங்கள் சாப்பிடுவோம். அதற்காக வேண்டிய இந்த படைக்கு ஜெய்சுல் கபத், கருவேல இலைப்படை என்று எங்களுக்கு பெயர் சூட்டப்பட்டது. இன்னும் நாங்கள் பயணம் செய்யக்கூடிய பாதை நெடுதூரம் இருக்கிறது. எங்கள் உணவெல்லாம் தீர்ந்து விட்டது. ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பளம் முடிந்து விட்டது. கருவேல மர இலைகளையும் நாங்கள் கடந்து விட்டோம். உணவே இல்லாத நிலையில்தான் அல்லாஹ் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அருள் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்தான். எப்படிப்பட்ட உதவி என்றால், நாங்கள் பயணம் செய்யக்கூடிய அந்த கடல் வழியில் பயணத்திலே கடலிலிருந்து மிகப்பெரிய ஒரு திமிங்கலத்தை அல்லாஹ் கரை ஒதுக்கினான். அந்த திமிங்கலத்தை நாங்கள் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள், அரை மாத காலம் நாங்கள் அந்த திமிங்கலத்தை வைத்தே எங்கள் பசியை நாங்கள் போக்கிக் கொண்டோம். இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் என்று அல்லாஹுடைய தூதர்களால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு தோழர் அபூ உபைதா. அந்த அபூ உபைதா தலைமையில்தான் முன்னூறு நபருக்கான படை வீரர்கள் சொல்கின்றார்கள். அந்த முன்னூறு நபர்களுக்கான படை வீரர்களுக்கு மத்தியில் அபூ உபைதா நினைத்திருந்தால் முதலில் தன்னுடைய பசியை தீர்த்து கொள்ளலாம், தன் தேவையை தீர்த்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த முன்னூறு நபருக்கான பொறுப்பாளி, எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அமானிதம் என்பதற்காக வேண்டி அந்த அமானிதத்தை சரியான முறையில் கையாண்டார்களே, இதுதான் இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் என்று தன்னில் ஒவ்வொரு நிமிடத்திலும் வெளிப்படுத்திக் கொண்டே இருந்தார் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள். அதே போன்று பஹ்ரைன் நாட்டிலிருந்து ஜிஸ்யா காப்பு வரி வசூலித்து வர வேண்டும். மிகப்பெரிய ஒரு பொருளாதாரம், மிகப்பெரிய ஒரு கஜானா. அப்படிப்பட்ட கஜானாவை பஹ்ரைனிலிருந்து காப்பு வரியை வசூலித்து வருவதற்காக வேண்டி ஒருவரை பொறுப்பாளராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமனம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட பொறுப்பாளரும் இந்த அபூ உபைதா தான்.
மிகப்பெரிய ஒரு அரசு கஜானா, அந்த கஜானாவை பஹ்ரைனிலிருந்து வசூலித்துக் கொண்டு வருகிறார். ஃபஜ்ருடைய நேரம், மக்கள் எல்லாம் ஃபஜ்ருடைய தொழுகைக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். தொழுகையெல்லாம் முடிந்த பிறகு மக்களுக்கு மத்தியிலே செய்தி வருகிறது, அபூ உபைதா பஹ்ரைனிலிருந்து பெரும் பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு வந்துவிட்டார் என்ற செய்தி அவர்களுக்கு மத்தியிலே கேள்விப்படுகின்றார்கள். சிரித்த முகத்தோடு இருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கும் செய்தி வந்துவிட்டது. ஃபஜ்ருடைய தொழுகையெல்லாம் முடித்த பிறகு சகாபாக்களை திரும்பிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சிரித்த முகத்தோடு கேட்கிறார்கள், அபூ உபைதா பஹ்ரைனிலிருந்து பொருளாதாரத்தை திரட்டி கொண்டு வந்து விட்டார் என்ற செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டு விட்டீர்களா? ஆம் யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும், நீங்கள் விரும்பியதை அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நேரத்தில் ஒரு சின்ன உபதேசத்தை சொல்கின்றார்கள். உங்களுக்கு வறுமை ஏற்படுமோ என்று நான் அஞ்சவில்லை. உங்களுக்கு முன்னால் வாழக்கூடிய சமுதாயங்கள் பொருளாதாரம் அதிகம் கொடுக்கப்பட்டு அந்த பொருளாதாரத்தில் உள்ள மோகத்தினால் ஒருவர் ஒருவர் எப்படி வெட்டி வீழ்த்தி கொண்டார்களோ அதுபோன்று நீங்களும் ஒருவர் ஒருவர் வெட்டி வீழ்த்தி கொண்டீர்களோ என்று நான் அஞ்சுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் அந்த நேரத்தில் சின்ன உபதேசத்தை மட்டும் சொல்லுகின்றார்கள். அப்ப அபூ உபைதா நினைத்திருந்தால் பஹ்ரைனிலிருந்து பெரும் பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடிய நேரத்திலே நினைத்திருந்தால் தனக்கு தேவையான பொருளாதாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருளாதாரத்தில் எவ்வளவு வேணாலும் அபூ உபைதா எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதில் எந்த விதமான பொருளாதார மோசடியும் இல்லாமல் கொடுக்கப்பட்ட பொறுப்போடு ஃபஜ்ருடைய தொழுகை நேரமாக இருந்தாலும் பள்ளிவாசலே வந்து அந்த மிகப்பெரிய கஜானாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களிலே கொடுக்கிறார் என்றார். நம்பிக்கை நாணயம் என்கின்ற விஷயத்திலே, அமானிதம் என்கின்ற பொறுப்பிலே தன்னை ஒவ்வொரு நிமிடத்திலும் நம்பிக்கையாளர் என்பதே நிரூபித்துக் கொண்டிருந்தார் அபூ உபைதா அவர்கள். அதே போன்று நபிகளாருடைய மரணத்திற்கு பிறகு யார் ஆட்சியாளராக வர வேண்டும் என்பதிலே அன்சாரிகளுக்கு மத்தியிலும் முஹாஜிர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு குழப்பம், சண்டை. அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு உரையாற்றுவதற்காக வேண்டி தன்னை முழுமையாக தயார்படுத்திக் கொள்கின்றார். ஒரு உரையை தயார்படுத்திக் கொண்டு அந்த மக்களுக்கு மத்தியிலே உரையாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி எழுந்து நிற்கிறார். அப்படி எழுந்து நிற்கக்கூடிய நேரத்திலே அபூபக்கர் அவர்கள் சொல்வார்கள், உமர் அவர்களே உட்காருங்கள், நிதானமாக இருங்கள். உடனே உமர் சொல்லுவார், அபூபக்கர் அவர்களுக்கு நான் மாறு செய்வது விரும்பவில்லை, நான் அமர்ந்து கொள்கிறேன் என்று உமர் அவர்கள் அமர்ந்து கொள்வார்கள். பிறகு அபூபக்கர் எழுந்து ஒரு உரையாற்றுவார்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் உரையாற்றி முடித்த பிறகு அவர் அமரக்கூடிய நேரத்திலே உமர் அவர்கள் சொல்லுவார்கள், நான் எப்படி உரையாற்ற வேண்டும் என்று என்னை நான் தயார் செய்தோனோ அதே போன்று அபூபக்கர் அவர்கள் பேசிவிட்டார். நான் பேசினால் என்னென்ன குழப்பங்கள் ஏற்படுமோ, என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுமோ, அதில் எந்த விதமான குழப்பங்களும் பிரச்சனைகளும் ஏற்படாத வகையிலே அபூபக்கர் இயற்கையாகவே பேசிவிட்டார். ஆனால் அபூபக்கர் மீது எனக்கு சின்ன ஒரு வருத்தம் தான்.
அபூபக்கர் பேசும்போது சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மரணம் பிறகு யார் ஆட்சியாளர் வரக்கூடிய நேரத்திலே முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் மத்தியிலே பெரும் சண்டையும் குழப்பம் ஏற்படக்கூடிய நேரத்திலே அபூபக்கர் சொல்லுவார்கள், அன்சாராகிய நீங்கள் தியாகத்திலே உயர்ந்தவர்கள், அன்சாரியாகிய நீங்கள் தியாகத்திலே உயர்ந்தவர்கள். ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் அதிலே குரேசியர்கள் தான் முன்னுரிமை பெற்றவர்கள் தான், குரேசியர்கள் தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அன்சாரியர்கள் நீங்கள் தியாகத்திலே உயர்ந்தவர் என்று சொல்லிவிட்டு, இப்போது நான் இரண்டு நபர்களை உங்களுக்கு மத்தியில் நான் அடையாளப்படுத்துகின்றேன். அந்த இரண்டு நபர்களில் ஒருவர் உமர் பின் கத்தாப், மற்றொருவர் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள் தான் என்று அபூபக்கர் இரண்டு பேரை அடையாளப்படுத்துவார்கள். இந்த நேரத்தில் தான் உமர்கள் சொல்லுவார்கள், அபூபக்கரை போன்ற பெரும் பெரும் சகாபாக்கள் இருக்கக்கூடிய இந்த சபையிலே, அபூபக்கரை போன்ற சிறந்த தோழர்களாம் இருக்கக்கூடிய இந்த சபையிலே அபூபக்கர் அவர்கள் என்னை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைப்பதை நான் எப்படி பார்க்கிறேன் என்றால், எந்த ஒரு தவறும் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் நடு வீதியிலே நிறுத்தப்பட்டு என் தலை வெட்டப்படுவதை நான் விரும்புகின்றேன். இந்த இடத்துல முதல் அபூபக்கர் மீது எனக்கு சின்ன வருத்தம் என்று உமர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். அப்ப அபூபக்கருடைய தேர்வு கூட ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய பொறுப்பில் கூட, ஒட்டுமொத்த இஸ்லாமிய அதிகாரத்தையே கொடுக்கக்கூடிய அந்த பொறுப்பில் கூட யாரை தேர்வு செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்றால் இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராவை தான் தேர்வு செய்யக்கூடியவராக அபூபக்கர் கூட இருக்கிறார் என்றால், எப்படி தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒவ்வொரு பொறுப்பிலும் நம்பிக்கையை நிரூபித்துக் கொண்டே இருந்திருப்பார். அதே போன்று ஒரு போர்க்களத்திற்காக வேண்டி படை தளபதியாக இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர் நியமிக்கப்படுவார்கள். இவருக்கு துணையாக காலித் பின் வலீத் என்ற ஒரு நபி நபி தோழரும் நியமிக்கப்படுவார். இந்த காலித் பின் வலீத் எப்படிப்பட்டவர் என்றால் அல்லாஹுடைய போர் வாளின் ஒருவர் தான் இந்த காலித் பின் வலீத். அபூ உபைதாக்கு துணையாக காலித் பின் வலீத் நியமிக்கப்படுவார்கள். அப்படி போகக்கூடிய பாதையிலே தொழுகைக்காக வேண்டி நேரம் வந்துவிடும். அப்படி தொழுகைக்காக வரக்கூடிய நேரத்திலே இந்த அபூ உபைதா அவர்கள் நிற்பார்கள், காலித் பின் வலீத் அவர்கள் நிற்பார்கள். இந்த நேரத்திலே அபூ உபைதா இப்னு ஜர்ரா சொல்லுவார்கள், தொழுகைக்காக நேரம் வந்துவிட்டது, காலித் பின் வலீதே நீங்கள் ஜமாத் நடத்துங்கள், நீங்கள் இமாமாக முன்னிருங்கள் என்று சொல்வார்கள். அந்த நேரத்திலே காலித் பின் வலீத் சொல்வார்கள், அல்லாஹ் என்னை பாதுகாக்கட்டும், ஹமியோ ஹாதி உம்மா, இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் அபூ உபைதா இப்னு ஜர்ரா ஆகிய நீங்கள் இருக்கக்கூடிய இந்த சபையிலே நான் தொழுகை வைப்பதை நான் விரும்பவில்லை என்று காலித் பின் வலீத் அவர்கள் அப்படியே பின்னால் சொல்வார். அபூ உபைதா இப்னு ஜர்ரா அப்படியே முன்னால் வந்து தொழுகை நடத்துவார். அதே போன்று இன்னொரு படைக்கு போருக்கு படை தளபதியாக அனஸ் பின் நல்ர் அவர்களும் அம்ரு பின் ஆஸ் அவர்களும் நியமிக்கப்படுவார். அம்ரு பின் ஆஸ் அவருக்கு துணையாக அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள். இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்களுக்கு துணையாக பல படை வீரர்கள் நிற்பார்கள். இந்த நேரத்திலே அனஸ் பின் நல்ர் அவர்கள் சொல்லுவார்கள், இப்போது அபூ உபைதா இப்னு ஜர்ராவுக்கும் இங்கே இருக்கக்கூடிய படை வீரர்களுக்கும் தளபதி நான் தான் என்று அனஸ் பின் நல்ர் அந்த நேரத்தில் அடையாளப்படுத்துவார். இந்த நேரத்தில் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய படை வீரர்களெல்லாம் சொல்லுவார்கள், எங்களுக்கான படை தளபதி அபூ உபைதா இப்னு ஜர்ரா தான் என்று பெரும் ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய நேரத்திலே அபூ உபைதா இப்னு ஜர்ரா எழுந்துவிட்டு அந்த இடத்திலே தன்னை அடையாளப்படுத்துவார். எப்படிப்பட்ட தன்னை அடையாளப்படுத்துவார் என்றால், இப்போது உங்களுக்கான படை தளபதியும் எனக்கான படை தளபதியும் அம்ரு பின் ஆஸ் அவர்கள் தான் படை தளபதி என்று சொல்வார்கள். ஒட்டுமொத்த தோழர்களும் அம்ரு பின் ஆஸ் அவர்களை படை தளபதியாக ஏற்றுக்கொள்வார். இந்த நேரத்தில் அபூ உபைதா நினைத்திருந்தால் நான் தான் படை தளபதி என்று தன்னை அங்கே மீண்டும் அடையாளப்படுத்தியிருந்தால் ஒட்டுமொத்த வீரர்களும் அபூ உபைதாவை ஏற்றுக்கொள்வார்கள். மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் என்பதை தன்னை ஒவ்வொரு நிமிடத்திலும் அடையாளப்படுத்திக் கொண்டே இருந்தார் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள். அதே போன்று பத்ருடைய போர்க்களம், இந்த பத்ருடைய போர்க்களத்திலே அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளை எடுத்து போர் புரிந்து கொண்டிருக்கிறார். சகாபாக்களும் வாளை எடுத்து போர் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த பத்ர் களத்திலே அல்லாஹ் வானவர் படையை இறக்குகின்றார். வானவர் படையும் இந்த பத்ர் களத்திலே போர் புரிந்து கொண்டிருக்கிறது. இதே பத்ர் களத்திலே அபூ உபைதா இப்னு ஜர்ராவும் போர் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் அபூ உபைதா இப்னு ஜர்ராவை நோக்கி ஒரு வாள் வரும். அந்த வாளை கடந்து செல்வார். மீண்டும் இரண்டாவதாக அந்த வாள் தன்னை நோக்கி வரும். அப்போதும் அந்த வாளையும் கடந்து செல்வார். மூன்றாவது முறையாகவும் அந்த வாள் தன்னை நோக்கி வரும். அப்போதும் கடந்து செல்வார். நான்காவது முறையாக அந்த வாள் தன்னை நோக்கி வரும். இந்த நேரத்தில் அந்த வாளை எதிர்த்து போரிடுவார். அந்த பத்ர் களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த களத்திலே, சகாபாக்கள் போர் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த களத்திலே, வானவர் படை போர் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையிலே பத்ர் களத்திலே ஒருவருடைய தலை துண்டாக வந்து விழும். அது யாருடைய தலை என்றால் அபூ உபைதா இப்னு ஜர்ராவுடைய தந்தையுடைய தலை இந்த போர்க்களத்திலே துண்டாக வந்து விழும். அவரை எதிர்த்து போர் போரிய நபர் யார் என்றால் அபூ உபைதா இப்னு ஜர்ரா தான் போர் புரிந்திருப்பார். தன்னுடைய தந்தை தான் எதிர்த்து போராடக்கூடிய அந்த போராளி தன் தந்தை தான். ஆனாலும் இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளராக அல்லாஹுடைய தூதர்கள் என்னை அடையாளப்படுத்தினார்கள். என் பாசத்திற்காக வேண்டி என் மீ எனக்கு கொடுக்கப்பட்ட நம்பிக்கைகளிலே நான் துரோகம் செய்துவிட மாட்டேன் என்பதற்காக வேண்டி தன் தந்தையாக இருந்தாலும் அவர் நபிகளாருக்கு எதிராக வாளை சுழட்டி விட்டார், நபி தோழலுக்கு எதிராக வாளை சுழட்டி விட்டார், இஸ்லாத்துக்கு எதிராக வாளை சுழட்டி விட்டார் என்பதற்காக வேண்டி தன் தந்தையாக இருந்தாலும் தன் தந்தையின் தலையே துண்டாக வெட்டிய நபர்தான் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள். எதற்காக வேண்டி? தான் நம்பிக்கையாளர், தான் நேர்மையாளர், எனக்கு கொடுக்கப்பட்ட அமானிதங்களிலே நான் மோசடி செய்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நிமிடத்திலும் தன்னை நம்பிக்கையாளர் என்பதை அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். இந்த அபூ உபைதா இப்னு ஜர்ராவுடைய கடைசி காலகட்டம் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு விரும்பியோ விரும்பாமலோ சிரியா சாம் தேசத்திற்கு ஒரு போருக்காக வேண்டி இவரை படைத்தளபதியாக அனுப்பிவிடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே சாம் தேசத்திலே, சிரியா தேசத்திலே அம்வாஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தொற்று நோய் பரவி கொண்டிருக்கும். இந்த தொற்று நோயினால் பல சகாபாக்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். குரானை மனனம் செய்த பல காரிக்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். இளைஞர்கள் பல பேர் மரணம் அடைந்து விட்டார்கள். இந்த செய்தி உமர் அலி அவர்களுக்கு வருகின்றது. உமர் அலி அப்போது மதினாவில் இருக்கக்கூடிய நேரத்திலே மதினாவிலிருந்து சிரியா சாம் தேசத்திற்கு அபு உபைதா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுவார். அபு உபைதாவே, நீங்கள் இருக்கக்கூடிய அந்த சாம் சிரியா தேசத்திலே அம்வாஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தொற்று நோய் பரவி கொண்டிருக்கிறது. இந்த தொற்று நோயினால் பல சகாபாக்கள் மரணமடைந்து விட்டார்கள். பல குரானை மனனம் செய்த பல காரிக்கள் மரணமடைந்து விட்டார்கள். பல இளைஞர்கள் மரணமடைந்து விட்டார்கள். ஹமியோ ஹாதி உம்மா, இந்த உம்மத்தின் நம்பிக்கைகளாக நீங்கள் மதினாவிற்கு திரும்பி வாருங்கள் என்கின்ற கடிதத்தை உமர் அவர்கள் மதினாவிலிருந்து சிரியா சாம் தேசத்திற்கு அபு உபைதா இப்னு ஜர்ராவுக்கு கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்தெல்லாம் படித்துவிட்டு அபு உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள் மீண்டும் பதில் கடிதம் ஒன்றை எழுதுவார். உமர் அவர்களே, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களின் அத்தனை கோரிக்கையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த சாம் தேசத்திலே அம்வாஸ் என்று சொல்லப்படக்கூடிய தொற்று நோய் பரவிவிட்டது. குரானை மனனம் செய்த பல காரிக்கள் உயிரை விட்டு விட்டார்கள். பல இளைஞர்கள் மரணமடைந்து விட்டார்கள். ஆனால் இந்த மரணத்தை கண்டு விரண்டோடக்கூடியவன் நான் அல்ல. நான் சகாதத்தை விரும்புகின்றேன், நான் மரணத்தை விரும்புகின்றேன். வாழ்ந்தாலும் இந்த சிரியா மண்ணில் தான் வாழ்வேன், மரணித்தாலும் செத்தாலும் இந்த சிரியா மண்ணில் தான் சாவேன் என்று பதில் கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்தை படித்துவிட்டு உமர் அவர்கள் நீண்ட நேரம் அழுது கொண்டே இருப்பார். கண்ணீர் வடித்துக் கொண்டு அழுது கொண்டே இருப்பார். இதை பார்த்துவிட்டு சகாபாக்களில் சில பேர் உமர் கேட்பார்கள், உமர் அவர்களே, இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் அபு உபைதா மரணம் அடைந்து விட்டாரா என்று கேட்பார். அதற்கு உமர்கள் பதில் சொல்வார், அபு உபைதா இப்னு ஜர்ரா மரணம் அடையவில்லை, அவரை மரணம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என்று பதில் சொல்வார். கடிதம் கிடைத்து இரண்டு மூன்று நாட்களிலே அபு உபைதா இப்னு ஜர்ரா அவர்கள் மரணம் அடைந்து விடுவார். வரலாற்றை அப்படியே ஒரு கணம் புரட்டி பாருங்கள். இந்த உம்மத்தின் நம்பிக்கையாளர் என்று நபிகளால் அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு தோழர் தன் வாழ்க்கையில் தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பொறுப்புகளிலும், தனக்கு கொடுக்கப்பட்ட எல்லா அமானிதங்களிலும், எந்த ஒரு அமானிதத்திலும் தன் நம்பிக்கையை ஒருபோதும் துரோகம் செய்யவில்லை. பொருளாக கொடுக்கப்பட்ட அந்த பொருளும் நம்பிக்கையை நிரூபித்து காட்டினார். பொறுப்பாக கொடுக்கப்படக்கூடிய அந்த பொறுப்பிலும் நம்பிக்கையை நிரூபித்து காட்டினார். ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு செயல்களும் தான் நம்பிக்கையாளர் நம்பிக்கையாளர் என்று தன்னை நம்பிக்கையாளராகவே அடையாளப்படுத்திக் கொண்டிருந்தார். அபூ உபைதா இப்னு ஜர்ராவுடைய வரலாற்று பக்கங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் தான் இன்றைய கால சூழலிலே அமானிதங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் பால்படுத்தப்படுகிறது.
ஒரு இடத்தில் அமானிதமாக ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, அதிலே மோசடி செய்யக்கூடியதை பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்றால், ஒரு நபரை அழைத்து விட்டு அவரிடத்திலே அமானிதமாக சில செய்திகளை சொல்லிவிட்டு இதை அமானிதமாக பாதுகாத்துக் கொள் என்று சொன்னால் அந்த மனிதர் கேட்கிறார், தனக்கு தெரிந்த நண்பரை அழைக்கிறார், இவர் சொன்ன ஒட்டுமொத்த செய்தியை அவரிடத்தில் சொல்கின்றார். சொல்லிவிட்டு இறுதியாக அமானிதம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். அதை கேட்கக்கூடிய நபர் தனக்கு தெரிந்த நண்பரை அழைக்கிறார், அவரிடத்தில் அந்த செய்தியை சொல்லுகின்றார், இறுதியிலே அமானிதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். அப்படியே கடந்து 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 இறுதியிலே முதல் முதலாக அமானிதமாக இந்த செய்தியை சொன்னாரே, அவருக்கே அந்த செய்தி அமானிதமாக வரக்கூடிய அளவுக்கு அமானிதங்கள் எல்லாம் இன்றைய காலகட்டத்திலே பால்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போன்று நெருங்கிய நண்பராக இருப்பார், இரண்டு பேரும் ஒரே தட்டில் அமர்ந்து சாப்பிட்டு இருப்பார், இரண்டு பேரும் சட்டைகளை மாற்றி மாற்றி போட்டுக் கொண்டிருப்பார். அந்த நேரத்தில் அவரிடத்தில் பல அமானிதங்கள் சொல்லப்பட்டிருக்கும். தன் வாழ்க்கை சூழலில் ஏற்பட்ட சோதனைகளை சொல்லியிருப்பார், தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லியிருப்பார், பல அமானிதங்கள் அவரோடு பகிர்ந்திருப்பார். அந்த அமானிதங்கள் எப்போது வரை பாதுகாக்கப்படுகிறது என்றால் அவன் நண்பனாக இருக்கின்ற வரை, நெருங்கிய நண்பனாக இருக்கின்ற வரை. சில நேரங்களிலே சில சந்தர்ப்பங்களிலே இரண்டு பேருக்கு மத்தியிலே பிரிவுகள் ஏற்படக்கூடிய நேரத்திலே அந்த அமானிதங்கள் எல்லாம் பொது வழியில் எழுதப்படுகின்றது. அடுத்த விடத்தில் அந்த அமானிதங்கள் பரப்பப்படுகிறது என்றால் அமானிதம் என்கின்ற விஷயத்தில், நம்பிக்கை என்கின்ற விஷயத்தில் நாம் எப்படி துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையை பரிசோதனை செய்ய வேண்டும். அதே போன்று கணவன் மனைவி என்கின்ற அந்த பந்த உறவுக்குள்ளே நுழைகின்றோம். கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஏராளமான ரகசியங்கள் பேசப்படும், ஏராளமான அமானிதங்கள் பேசப்படும். அப்படி அமானிதங்களாக ரகசியங்களாக பேசப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு அது கூட பொது வழியில் பேசப்படுகிறது என்றால் அமானிதம் நம்பிக்கை என்கின்ற விஷயத்தில் நாம் எங்கே இருக்கிறோம் என்பதை ஒரு அலசி பார்த்துவிட்டு அந்த அமானிதம் நம்பிக்கை என்கின்ற விஷயத்திற்கு அடையாளமாக திகழ்ந்த ஒரு தோளுடைய வரலாற்று செய்திதான் நம்முடைய கைகளில் இருக்கிறது என்றால் அந்த தோளுடைய வரலாற்று செய்தியை பார்த்துவிட்டு நாம் நம்பிக்கை அமானிதம் என்ற விஷயத்தில் சரியாக இருக்கக்கூடிய மக்களாக வல்லல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் பிரார்த்தனையோடு எனது ஜும்மாவுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.